Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேசராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேசராசி. மேசராசி நேயர்களோட கேரக்டர் பார்த்தோம்னா வேகமாக செயல்படுவாங்க. அவசர குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. கோபம் உங்களுக்கு அதிகமாக வரும். மனசுல ஒன்று வச்சுட்டு ஒரு சில பேர் பாருங்க, மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியே ஒரு மாதிரி நடப்பாங்க. ஆனால் மேசராசி நேயர்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது, அவங்களுக்கு நடக்க தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வெளிப்படுத்துவாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. மேசராசிங்கும் போது ஒரு வேகமான ராசி, ஒரு துடிப்பான ராசி, ஸ்பீடாக இருப்பாங்க, துடிப்பானவர்களாக இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். ஆனால் நல்ல ஒரு ராசி தாங்க, துடிப்பானவர்களாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடணும், எந்த ஒரு விஷயத்தாலும் செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் இருக்கிறவங்க தான் மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பாருங்க, இந்த மாதம் உங்க ராசிநாதன் செவ்வாய் மூணாம் இடமான உபஜய ஸ்தானத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. தன்னம்பிக்கை முயற்சி குறிக்கிற இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால விடாம முயற்சி பண்ணுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆரம்ப பகுதியில் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், அருமையா இருக்குங்க உங்களுக்கு. ஆனா இருபதாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். ஏன்னா இருபதாம் தேதி ராசிநாதன் நீச்சமாகிறார், மனக்குழப்பம் வரும். தேவையில்லாம முக்கிய முடிவுகளை தேவையில்லாம அவசரப்பட்டு எடுத்துறாதீங்க, சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க, கவனமா இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும், பொருளாதார விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் நீச்சமாகிறார். அப்போ ஆரம்ப பகுதியில உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சி சாதகமா இருக்கும். வீடு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஆனால் ராசிநாதன் இருபதாம் தேதி நீச்சமாகறதுனால இந்த மாதம் கடைசி பகுதி இருபதாம் தேதிக்கு மேல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஹெல்த்தில் கவனமா இருங்க. பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கவங்களாம் செக் பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பாம இருங்க, சரிங்களா? எதாக இருந்தாலும் யோசிச்சு பொறுமையா ஒரு மூணு தடவை நாலு தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது தப்பே கிடையாது, சரிங்களா? ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். பொருளாதார வளர்ச்சி அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ரெண்டுல குரு இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சலோடு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் இந்த மாதம். ரெண்டுல குரு இருந்துட்டாலே அந்த பண பிரச்சனை கொடுக்க மாட்டார். குடும்பத்தில் வந்து பிரச்சனை இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்வார் குரு பகவான். ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல கேது இருக்காருங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். கடன் வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி படிப்படியாக கடன் அடைக்கக்கூடிய அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. முக்கியமாக சொல்ல போனால் நல்ல வேலை கிடைச்சிரும். மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பாருங்க, புதனோட பயிற்சி. அந்த புதன் வந்து எங்கே வர்றாரு? உங்க ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. முயற்சி ஸ்தான அதிபதி அவர் தான், கடனை குறிக்கிற கிரகம் அவர் தான். அது ஏழாம் இடத்துல வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சுக்கிரன் அங்கேயே இருக்கார், பெருசாக எந்த ஒரு பாதிப்பு வராது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். திருமணத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் உங்களுக்கு தேடி வர்றது உங்களால் பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார் உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு மறைகிறார். எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் மறைஞ்சாலும் அங்க குருவோட பார்வையில் இருக்கார், சரிங்களா? ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ பணம், பொருளாதாரம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எப்படி இருந்தாலும் வந்துடும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லிடலாம். ஏன்னா எட்டாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்கார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனால் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. வெளிநாடு போக முடியலைங்க சார், வெளி மாநிலம் போக முடியல, ஒரு மன உளைச்சலா இருக்கு, பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கோம், விசா கிடைக்க மாட்டேங்குது, பிஆர் கிடைக்க மாட்டேங்குதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதம் நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம், இந்த தூர பிரயாணம், சிறு தூர பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு தடங்களே வராது. ஒரு அற்புதமான மாதம் சொல்லிடலாம். ஒரு சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாகுங்க. சனி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காரு. சனி பதினொன்னுல இருக்கிறனால பத்தாம் தேதி பதினொன்னுல இருக்கார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். கேட்ட கடன் உங்களுக்கு கிடைச்சிரும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாங்க, சரிங்களா? அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நகரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். என்ன கொஞ்சம் மனக்குழப்பம் வருங்க, சரிங்களா? அதில் மட்டும் கவனமாக இருங்க. யாரையும் நம்பாமல் இருங்க. நீங்களே தெளிவாக யோசிச்சு ஒரு மூணு தடவை நாலு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. மூணு தடவை நாலு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா மேசராசி நேயர்கள் வந்து பாருங்க, கோவப்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க. எதாக இருந்தாலும் நினைச்சது அப்படின்னு நடக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருந்து உங்க காரியத்தை சாதிச்சுக்கோங்க, சரிங்களா? உங்க ராசி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. வெளிநாட்டு பிரயாணம், அந்நிய நபர்களால் உதவி, வெளிநாடு வெளிமாநிலம் மூலமா சில லாபங்கள் கிடைக்கிறது, பிரயாணங்கள் மூலமா சக்சஸ் ஆகிறது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு பிரயாணங்கள் மூலமா வெற்றி தான், சரிங்களா? அது தோல்வி கிடையாது. நினைச்சபடி உங்களால உங்க வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சபடி அமை அமைச்சிக்க முடியும். அது என்ன விஷயம்னா, வீடு வாங்கலாம். இந்த காலகட்டங்கள் வீடு வாங்கலாம், கடன் வாங்கியாவது வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடலாம், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் தான், அதுலலாம் எந்த சந்தேகமும் கிடையாது. இருபதாம் தேதிக்கு மேலே வந்து கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க, சரிங்களா? இதை மட்டும் பார்த்து பார்த்துங்க, வேறு எந்த பிரச்சனையும் இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது, சரிங்களா? ஏன்னா புதன் ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காரு. புதன் சுக்கிரனோட அமைப்பு இருக்கிறனால பெருசாக புதன் கெடுக்க மாட்டார். சுக்கிரனும் பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிடுறதுனால அது குருவோட பார்வை இருக்கிறனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது, சரிங்களா? திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க, நல்ல வரன் அமைஞ்சிரும். நல்ல வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவங்க மூலமாக உதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் பார்க்க போறீங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் அவசரப்பட வேண்டாம். மறுபடியும் சொல்கிறேன், இருபதாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது யோசிச்சு முடிவெடுங்க, சரிங்களா? மற்றபடி ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.